Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் திரைப்படமும் சூர்யா நடிக்கும் kanguva திரைப்படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது கொஞ்ச நாளாக சோசியல் மீடியாக்களில் ஒரு ஹாட்டான டாப்பிக்காக ஓடிட்டு இருந்தது. ஆனால் இப்போ இந்த ரேஸில் இருந்து சூர்யாவோட kanguva திரைப்படம் வந்து பின்வாங்கியிருக்கு அப்படின்னு தான் இப்போ தகவல்கள் வெளியாகிட்டுருக்கு. நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து இது பற்றி மக்கள்கிட்டயே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சூர்யாவோட இந்த kanguva திரைப்படம் வந்து பின்வாங்கி இருக்குது, இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்கன்னு மக்கள்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு மக்கள் எல்லாரும் சொல்கிற பதில், சூப்பர் ஸ்டாருடைய படத்தை தான் மக்கள் வந்து முதல்ல விரும்புவாங்க, அதனால் அவருடைய படத்து கூட மோதும்போது வசூல் வந்து பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க பின்வாங்கியிருக்கலாம் அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. கண்டிப்பாக சூப்பர் ஸ்டாருடைய படத்து கூட நம்ம படம் மோதுது அப்படின்னா அது சாதாரண பட்ஜெட் படமாக இருந்தாலே பெரிய அடிவிழும். அதுவும் kanguva போன்ற ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்படக்கூடிய ஒரு படத்துக்கு வந்து வசூல் பாதிக்கும் போது கண்டிப்பாக அந்த படத்துக்கு வந்து நஷ்டம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை முடிவு பண்ணி படக்குழு வந்து பின்வாங்கி இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஞானவேல் ராஜா ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், சூப்பர் ஸ்டார் கூட மோதணும் அப்படின்லாம் நான் வந்து சென்டிமெண்ட்டாகவும் நினைக்க மாட்டேன், அல்லது பிஸ்னஸ் ரீதியாகவும் நான் நினைக்க மாட்டேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு அடுத்தபடியாக நான் கொண்டாடுறது superstar Rajinikanth அவர்களை தான். என் பர்த்டேக்கு கூட கோயிலுக்கு போக மாட்டேன், ஆனால் superstar Rajinikanth அவர்களுடைய பர்த்டேவுக்கு கோயிலுக்கு போய் நூற்றி எட்டு முறை கோயிலை சுற்றியெல்லாம் வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம ஞானவேல் ராஜா ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அதனால் கண்டிப்பாக சூப்பர் ஸ்டார் படத்துக்கு கூட அவர் படத்தை மோத விட மாட்டார் அப்படிங்கிறது தான் அப்போதிலிருந்து இப்போது வரையும் நம்ம கருத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கிளாரிஃபிகேஷனும் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதாவது kanguva திரைப்படம் வந்து ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறமா வேட்டையன் திரைப்படத்தை வேணும்னே அக்டோபர் பத்தில் விடுறாங்க அப்படின்னு ஒரு சிலர் வந்து சோசியல் மீடியாக்களில் பேசுகிறத பார்க்க முடிஞ்சுது. லைக்கா நிறுவனம் வந்து ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அக்டோபர் ரிலீஸ் அப்படிங்கிறத. அது மட்டும் இல்லாமல் தலைவர் rajinikanth அவர்கள் வந்து இமயமலைக்கு போயிருந்த சமயத்தில் அங்கே வந்து ஒரு குருஜி வந்து இப்போ என்ன படம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி வேட்டையன் பண்ணிகிட்ருக்கேன், அது எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு கேட்கும்போது தலைவர் வந்து தசராவுக்கு ரிலீஸ் ஆகுது, ஸோ பூஜா ஹாலிடேஸில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு தலைவர் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோவும் கூட வைரலாச்சு. ஸோ அப்போவே படக்குழுவினர் வந்து பிளான் பண்ணி தான் வச்சுருக்காங்க அக்டோபர் பத்தில் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத. அதுக்கப்புறமா தான் kanguva திரைப்படம் வந்து அக்டோபர் பத்தில் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அதுக்கப்புறமா லைக்கா நிறுவனமும் அஃபிஷியலாக அந்த பத்தாம் தேதி தான் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணாங்க. அதனால் வேணுமுன்னே தான் சூப்பர் ஸ்டார் வந்து kanguva திரைப்படத்து கூட மோதுறார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சூப்பர் ஸ்டாருக்கு வந்து எப்போதுமே எல்லா படங்களும் ஓடணும் அப்படின்னு தான் அவர் நினைப்பார். ஸோ லைக்கா நிறுவனம் முடிவு பண்ணி வச்ச தேதியில் தான் இப்போ வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு சாட்சி வந்து சூப்பர் ஸ்டார் ஏற்கனவே இமயமலைக்கு போயிருந்தப்போ அந்த அக்டோபர் பத்துன்னு அவர் தசரா பண்டிகைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்ன விஷயங்கள் தான்.